சரி.
முத்து ப்ரோ வணக்கம் வணக்கம் அப்படிங்கிறாங்க விஜய் ப்ரோ. நானும் இருந்தேன்ல அக்கா அப்படிங்கிறாங்க ஆதவன் தம்பி.
இந்தா வா.
ஓ, நீங்களும் அங்கே இருந்தீங்களா அந்த லைவ்ல? ஆயிஷா மேடம் வந்திருக்காங்களா? வந்திருக்காங்க வந்திருக்காங்க விஜய் ப்ரோ உங்களை கேட்டாங்க. ஏய் இங்கிட்டு வந்து ஏறு, இங்கே வா, இங்கே வந்து ஏறு, இங்கே வா, இங்கிட்டு வா தனுசு, இங்கே வந்து ஏறுப்பா, இங்கே கால் வை, இங்கே கால் வச்சு ஏறு, இங்கிட்டு வா. நல்ல பிள்ளைகள் மறந்துட்டியாடா, இங்கே கால் வச்சு ஏறு, இந்த இருக்கு பாரு. ஆ மறந்துட்டா போலங்க.
இந்த
இவ்வளவு நேரம் எங்கே ஒளிஞ்சிருந்தீங்க ரமேஷ் ப்ரோ அப்படிங்கிறாங்க முத்து ப்ரோ. முருகன் ப்ரோ வந்திருக்கீங்களான்னு கேட்குறாங்க விஜய் ப்ரோ.
ரோஸ்.
லோடிங் ஆகுது ஏன் அப்படிங்கிறாங்க. என்னாச்சு கீர்த்தி சிஸ்டர், லோடிங் ஆகுதா? நீங்கள் எங்கே தூக்கி போட்டீங்களோ அங்கே தான் இருக்கேன் ப்ரோ அப்படிங்கிறாங்க ரமேஷ் ப்ரோ. நெட்வொர்க் ப்ராப்ளம் போல சிஸ். அப்படியா? என்னாச்சு, சுத்துதா? அதுக்குள்ளேயும் சுத்த ஆரம்பிச்சிருச்சா? ஆதவன் ப்ரோ உங்கள் டிபியில் இருக்கிற ஃபோட்டோ என் தலைவன் ஃபோட்டோ அப்படிங்கிறாங்க முத்து ப்ரோ. ஆமா கலையக்கா சண்டையாச்சு. எங்க ஆதவன் தம்பி சண்டையாயிருச்சு? என் நேம்ல வந்தாங்களான்னு கேட்டேன். அதுக்கு கீர்த்தி சிஸ்டர் ஒன்றுமே சொல்லலை. என் நேம்ல வந்தாங்களா இல்லை என் சேனல் நேம்ல வந்தாங்களான்னு கேட்டேன். யாரோட லைவுன்னு கேட்டேன். தெளிவாகவே சொல்ல மாட்டேங்கிறீங்கப்பா. ரமேஷ் ப்ரோ அப்படின்னு சிரிக்கிறாங்க முத்து ப்ரோ. ரமேஷ் ப்ரோ சிரிக்கிறாங்க. எனக்கும் கேப்டன் ப்ரோ அப்படிங்கிறாங்க ஆதவன் தம்பி.
உங்கள் நேமில் வந்தாங்க சிஸ் அவங்க லைவில் கலைச்செல்வி 234ன்னு சிஸ். பேர் மட்டுமா வந்துச்சு கீர்த்தி சிஸ்டர்? எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஐயா அவர்களை, அவரை போல் இனிமேல் ஒரு தலைவர் வரப்போகிறதில்லை அப்படிங்கிறாங்க முத்து ப்ரோ. ரோஸ் அக்கா லைவ்ல அப்படின்னு சிரிக்கிறாங்க ஆதவன் தம்பி.
வா, எதுவும் பண்ணாதீங்க, எதுவும் இல்லை.
அப்போ சேனல் நேம் போட்டு வரலையா? இந்த இது போட்டு வந்தாங்களா? கேப்டன் ப்ரோ 100% அப்படிங்கிறாங்க ரமேஷ் ப்ரோ. டிபி கூட சும்மா தான் சிஸ், சேனல் பேர் வச்சிருக்கிற வரல சிஸ். டிபி கூட சேம் தான் சிஸ், சேனல் பேர் வச்சுன்னு வரல. டிபி கூட சேம் தான் சிஸ், சேனல் பேர் வச்சுக்கின்னு வரல sis. Okay okay Keerthi sister. ஐயோ எனக்கு ஒரு பிடிக்காத ஆதவன் ப்ரோ அப்படிங்கிறாங்க முத்து ப்ரோ. ரமேஷ் ப்ரோ நன்றி அப்படிங்கிறாங்க முத்து ப்ரோ. யாரு மாமா உனக்கு செல்லம்மா? யார் கீர்த்தி சிஸ்டர்? அப்படியா ஆதவன் தம்பி?